Welcome to Salem Sundari. இன்றைக்கி நம்ம கீரை கடைய போகிறோம். அதாவது கலவைக்கீரை, அதாவது காட்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க. எல்லா கீரையும் கலந்து. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது குப்பைக்கீரை, இது மானத்தக்காளி கீரை, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது சிறுகீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து கோவத்தலை, கோவக்காய் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இலை. அதுக்கப்புறம் சாரணக்கீரைன்னு சொல்லுவாங்க, அது மூக்கரட்டை கீரைன்னுவாங்க. இந்த இருக்குது பாருங்கள், இது பின்னாடி கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். இது அப்படி கீழே கொடியாக படர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் தண்டுக்கீரை பாருங்கள், தண்டுக்கீரை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தண்டுக்கீரை, குப்பைக்கீரை, எல்லா கீரையும் சேர்ந்து இன்னைக்கு கடைய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த கீரை வந்து இப்போ நல்லா தண்டுக்கீரையும் சேர்த்து போடுறதுனால, ஆனால் எலசாக இருக்கணும் தண்டு. இப்படி இப்படி ஒடிச்சோம்னா ஒடியணும், சொடக்குன்னு ஒடியணும். இப்படி வளைஞ்சிச்சு அப்படின்னா அது முத்தைக்கீரை. இப்போ இது எல்லாமே இலை பெரிய பெரிய இலையாக இருக்கு இல்லையா, இது எங்கள் மாடியிலேயே மாடி தோட்டத்தில் பிச்சது. அதனால் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது பாருங்களேன், இந்த கீரை வந்து எவ்வளோ தள்ள தள்ள தள்ளன்னு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பச்சை பசேர்னு ஒரு பூச்சி இல்லாமல் எப்படி கீரை வளர்க்குறது, மற்ற செடி எப்படி வளர்க்குறது எல்லாம் உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம போய் கீரை செய்யலாம். ஒரு மண் சட்டியில் ஒரு அரை லிட்டர் தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். அதான் ரெண்டு டம்ளர் அளவு ஊற்றிருக்கேன் தண்ணி. இதில் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா, இது வந்து நல்லா காரமான மிளகா, அதனால நான் கம்மியாக போட்டிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த கட் பண்ணி வச்ச கீரையை போட்டுடலாம். கீரையை எடுத்து எல்லாம் போட்டுருங்க. தண்ணி நிறையா வச்சிடாதீங்க, அப்புறம் கீரை ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஒரு அஞ்சாறு சீரகம் போட்டுக்கலாம், அது சேர்ந்து வேகும். ஒரு கால் டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா அப்படி ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. கீரை நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் ஆகாது கீரை வேகிறதுக்கு. இது எல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷான கீரை, டக்குன்னு வந்துடும். அதான் நம்ம போய் அப்படியே தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தோடனே, மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தோடனே செய்கிறேன். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம்தான் கீரை வேகிறதுக்கு. வேகட்டும். நம்ம கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த தண்டு கூட பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு.
பாருங்க, அப்பா சூப்பராக வந்துருச்சு. ஏன்னா ஃப்ரெஷ்ஷான கீரை இல்லையா. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அதாவது தண்ணியை வடிச்சிட்டு இந்த கீரையை மாத்திரம் தனியாக வச்சுக்கலாம். கடைஞ்சிட்டு திருப்பி அந்த தண்ணியை கீரையிலேயே ஊற்றிடணும். தனியாக இறக்கி வச்சிட்டேன். அதில் ஒரே ஒரு கொட்டை புளியை போட்டுருங்க. அந்த சூட்லேயே அது வெந்துடும். இப்போ ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. ரெண்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஏழு பல்லு பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அது ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடணும். கொஞ்சம் பூண்டு நல்லா வேகட்டும் இதுலேயே, ஏன்னா இது அப்படியே கீரையில் போட்டு கடைய போகிறோம். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து இந்த கீரையில் கொட்டிடலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு கடைஞ்சிடலாம். இந்த மாதிரி மத்து வச்சு கடைங்க. கீரைக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, பெரிய வெங்காயம் போடாதீங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு கீரையை கடையாதீங்க, டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி சட்டியில் கடைஞ்சிங்கன்னா தான் கீரை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை நல்லா இப்படி நசுக்கி மொதல் இப்படி நல்லா நசுக்கி விட்டுட்டு கடைங்க. நம்ம இப்போ கடைஞ்சிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்ம கீரை சூப்பராக கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணிடலாம், எந்த சட்டியில் வேக வச்சோமோ அதில் இந்த கீரையை எடுத்து போட்டலாம். போட்டுட்டு கடைசியில் இந்த த வடித்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை இந்த சட்டியில் ஊற்றி ஒரு அலசு அலசி ஊற்றிடணும். இப்போ போட்டுட்டு பார்க்கலாம். இப்போது நல்லா கடைஞ்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு, அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இப்படி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதாவது என்ன பக்குவம்னா கிரேவி பக்குவம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப ரொம்ப வள்ளு வள்ளு வள்ளுன்னு கடைஞ்சிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தேவையில்லை, இதோட இப்படியே சாப்பிடலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தாளிப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுறேன், ஒரே ஒரு டீஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு வரமிளகா, இவ்வளோதாங்க. இப்போ அந்த வரமிளகாவும் பொரிஞ்சோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வரமிளகாவும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த கீரையெல்லாம் தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. தாளிச்சோடனே கப்புன்னு மூடி வச்சிருங்க ஒரு ரெண்டு நிமிஷம். அவ்வளோதாங்க, ஒரு ரெண்டு செகண்டு தான், ரொம்ப வேண்டாம். அவ்வளோதான். இப்போ இந்த கீரை வந்து பாருங்கள், பச்சை நிறம் மாறாமல் ஒரு அருமையான சுவையில் இந்த மாதிரி உங்களுக்கு பிள்ளைகளுக்கு கீரை கடைஞ்சி கொடுங்களேன். கீரை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கீரை தான் வேணும் வேணும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நம்ம இதில் வந்து எல்லா கீரையும் போட்டு கடைஞ்சிருக்கோம் இல்லையா, அதனால சும்மா டேஸ்ட்டு சும்மா அள்ளும் போங்க. சரி, இதெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. Thank you.